அத்தியாயம் 18. அறையே வெறுமையாக இருந்தது. திக்பிரமை பிடித்தவள் போல் இருந்தது அவள் தோற்றம். மீண்டும் ஒரு முறை நடந்ததை நினைத்து பார்க்கக்கூட மனம் மறுத்தது. முன்னமும் அவளுக்கு ஓர் கனவு வந்தது. அதில் வந்தவன் கந்தர்வன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். அந்தகன் அவன் பெயர் என்றான். கனவு கலைந்த பின்னரும் அவன் எதிரே நின்றான். அவள் மீது அதீத மையல் என்றுரைத்தான். அதை அவன் கண்களினால் கடத்தினான். அவளையும் அவன் பக்கம் ஈர்த்தான். இன்றும் கனவு வந்திருக்கிறது. அந்தகன்தான் அவள் வெறுக்கும் யமன் என்பது போல். இதில் எது உண்மை எது பொய் அவளால் இனம் காணவே முடியவில்லை. அந்தகன், யமன் மாறி மாறி இருவரும் கண்முன் வந்து வந்து போயினர். என்ன எதிர்வினை ஆற்றுவது என்று கூட தெரியாமல் அவள் மூளை தன் இயக்கத்தினை நிறுத்தியிருந்தது. அவளை குழப்பிவிட்ட மகிழ்ச்சியில் இந்திரன் இருக்க, எதையோ சாதித்துவிட்ட திருப்தி முகத்தில் தெரிகிறதே இந்திரா. யமனின் மென்மையான குரலில் பிடிபட்ட உணர்வோடு திரும்பினான் இந்திரன். எனினும் அவன் முகம் அப்பட்டமான பளபளப்பை காட்டிக் கொண்டிருந்தது. இந்திரன் அழகன், உண்மையிலேயே அழகாகத்தான் இருக்கிறாய். ஆனால் செய்யும் வேலை எதுவும் அழகாக இல்லையே. மீண்டும் யமனை பேசிட, யமா, இதுபோல் பேசினால் நான் என்ன செய்வேன் என்று தெரியாது என்றுரைத்தான் அவன். எந்த எதிர்பார்ப்பில் நீ அஞ்சனாவினை குழப்ப முயற்சிக்கிறாய் இந்திரா? ஏன் யமா, உனக்கு பயம் வந்துவிட்டதா? பயமா? எதற்கு பயம்? அதுவும் இந்த யமனுக்கு. காலனை கண்டுதான் காலமும் அஞ்சும் இந்திரா. இது உனக்குத்தான் புரியவில்லை. உன் ஆணவமெல்லாம் அழிந்து போகும் காலம் வந்துவிட்டது காலனே. ஆ இந்திரா, அப்படியா சொல்கிறாய்? நீ சொன்னால் சரிதான். அவனது பேச்சில் எள்ளல் மட்டுமே இருந்தது. யமா, நான் தேவர்களுக்கு தலைவன். அதை மறந்துவிட வேண்டாம். நீ என்னிடம் அடங்கி இருப்பதுதான் நல்லது. தேவர்களுக்குத்தான் தலைவன், எனக்கில்லை. நீயும் ஒரு தேவன்தான், நினைவில் நிறுத்திக்கொள். முதலில் நீ ஒன்றை நினைவில் வை இந்திரா. அஞ்சனா என் சரிபாதி. அவளை நீ பார்த்தால் கூட உன் கண்ணை நோண்டி விடுவேன். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இவ்வளவு செய்தும் நான் கை கட்டி நிற்பது உனக்கு பயந்தல்ல. இந்த காதலால் தேவலோகத்திற்கும் யமலோகத்திற்கும் இடையே பிளவு வேண்டாம் என்ற நல்லெண்ணத்தால் தான். அப்படியெனில் நாம் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டாம். உங்களின் திருமணம் நடைபெறும் நாள் வரைக்கும் எனக்கு அவகாசம் இருக்கிறது தானே. அதனால் நான் அவள் உன்னை வெறுக்கும்படி செய்து விடுவேன். இப்போது நான் சிரித்தால் சினம் கொள்வாயா இந்திரா? ஏனெனில் நான் சிரிப்பினை வெகுவாக கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அவனது அந்த எள்ளல் பேச்சில் வெகுண்ட இந்திரன், முடியாது என்று நினைக்கிறாயா என முழங்கினான். முடியும் என்ற எண்ணம் வேறு உனக்கு இருக்கிறதா இந்திரா? அவள் என்ன அகலிகையா நீ அடைந்துவிட? அதனால் அவன் அடைந்த விளைவுகள் கண்முன்னே வர ஆங்காரத்துடன் தேவையற்ற பேச்சுக்கள் வேண்டாம் யமா என்றான் அவன். அவள் என்னவள்? அவளை அடைய நினைத்தால் வெறுமனே சாபம் மட்டும் வழங்கும் ரிஷியாய் இருக்க மாட்டேன். என்ன செய்வேன் என உனக்கே தெரியும். நான் அவளை அடைந்தே தீருவேன் யமா. உன்னால் ஆனதை பார்த்துக்கொள். விடாப்பிடியாய் இந்திரனும் பேசினான். இதுவரை பெண்களை நினையாத இந்த யமனும் நீயும் ஒன்றா இந்திரா? இல்லைதான், அதை அவள் முடிவு செய்து கொள்ளட்டும். நான் என் வழியில் செல்கிறேன். நீ எப்போதும் போல் இரு. உங்களின் திருமணம் நடந்துவிட்டால் அதன் பின்னர் நான் குறுக்கே வரமாட்டேன், சரியா? அதுவரை நான் அவளை அடைய எந்த எல்லைக்கும் செல்வேன்.
நீ நினைப்பதை செய்து கொள் இந்திரா. அதன் பின்னர் நினைக்க நீ இருக்க மாட்டாய். சட்டென்று அவன் பேசிவிட அதில் எதுவும் உள்நோக்கம் இருக்கிறதா என்பது போல் பார்த்தான் எந்திரன். என்ன பார்க்கிறாய்? இவன் மறைமுகமாக ஏதாவது செய்து விடுவானா என்றா? கவலை வேண்டாம், நான் உன்னை போல் அத்தகைய காரியங்களில் ஈடுபட மாட்டேன். நீ தாராளமாக இவனை நம்பலாம். நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் விரைவாக செய்து கொள். நான் தற்போதைக்கு உன் செயல்பாடுகளை குறுக்கீடு செய்ய மாட்டேன். அவளை நான் அடைந்த பின் உன் குறுக்கீடு இருப்பதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். புன்னகை மயமாகவே சொல்லிய யமனை பார்த்துவிட்டு இந்திரன் சென்றுவிட அவன் அருகே இருந்த எருமை கேள்வி கேட்டது. பிரபு, தாங்கள் செய்வது சரியில்லை. தேவியின் மனதினை தாங்கள் மறந்துவிட்டீர்களா? அவர்கள் தங்களை நினைத்து இப்போது பயங்கர சஞ்சலத்தில் ஆழ்ந்திருப்பார்கள். இந்த இந்திரன் வேறு என்ன செய்ய காத்திருக்கிறான் என்று தெரியவில்லை. இந்திரனை நினைத்து பயம் கொள்கிறாயா? உம் பிரபுவின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? இருக்கின்றது பிரபு. இதுவரை என்னை மட்டுமே பிழை செய்தவனாக இந்த சித்திரகுப்தனும் நாரதனும் மாறி மாறி குற்றம் சாட்டி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு தெரியுமா இந்திரன் செய்வது எப்பேற்பட்ட பிழை என்று? அப்படியே தெரிந்தாலும் அவனை எதுவும் சொல்ல மாட்டார்கள். ஏனெனில் அவன் தேவர்களின் தலைவனா. விதிகளை மீறிவிட்டேன் என்று நொடிக்கு 100 முறை கூவும் சித்திரகுப்தன் இவனிடம் அதை சொல்வானா? இவர்களுக்கெல்லாம் யமன் என்றால் மட்டும் இலக்காரம் போல. பிரபு, அவ்வாறு தாங்கள் பேச வேண்டாம். தாங்கள் இப்போது தேவியினை மட்டும் பாருங்கள். அவளை மட்டும்தான் என் பார்வை வட்டமிடும் என்பதை நீ அறிந்தும் இப்படி சொல்லலாமா? உல்லாசமாக அவன் சிரித்து வைக்க, பிரபு, இந்திரன் என்ன அழகன்! தாங்கள்தான் பிரபு பேரழகன். இந்த சிரிப்பு இன்னும் தங்களின் அழகினை அதீதப்படுத்தி காட்டுகிறது. தேவியிடம் தங்களுக்கு சுற்றி போட சொல்ல வேண்டும் என சொல்லி யமனையே வெட்கப்பட வைத்தது அவனது வாகனம். ஆனாலும் பிரபு, தாங்கள் இந்திரனை விட்டிருக்க கூடாது. அவன் ஏக குழப்பங்கள் விளைவிப்பான் போலிருக்கிறது. ஒரு வகையில் அவன் குழப்பம் விளைவிக்க வேண்டுமென்றேதான் நானும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறேன். பிரபு, தேவி தங்களை யமன் என்று அறிந்து கொண்டால் அதனால் நிகழும் வில்லங்கங்களை நினைவில் கொண்டீர்களா? ஏன் இந்த யமனை வெறுத்திடுவாளா அந்த தேவி? அதற்கான வாய்ப்பு இருக்கிறதல்லவா பிரபு? அவளால் என்னை வெறுக்க இயலாதடா. அவள் நினைவில் சதா சர்வ காலமும் நீந்தும் எனக்கு அவள் மனம் புரியும். அவளால் என்னை நீங்கி ஒரு கணமும் இருக்க முடியாது. எனக்கும் அவளுக்கும் இடையே உள்ள பந்தமானது அத்தனை தடைகளையும் தகர்த்தெறியும் வல்லமை கொண்டது. அதன் மீது எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை உள்ளது. எனினும் பிரபு, இந்த இந்திரன் திருவினை ஏதாவது செய்துவிட்டால் என்ன செய்வது? மரணம் என்பது என் அனுமதியோடு நிகழும் ஒன்று என்பதை மறந்துவிட்டாயா? ஆயுள் முடியாது, எவன் உயிரும் போகாதீங்கே. இந்திரன் பற்றிய பேச்சினை இத்தோடு முடித்து கொள்ளலாம் என்ற யமன் அமைதியாகிவிட எருமையும் அமைதியாகிவிட்டது. திரு மறுநாள் திருமணல் மேடு செல்வதால் அதற்கே உரித்தான ஏற்பாடுகளை செய்துவிட்டு அப்போதுதான் வந்து படுத்தான். சட்டென்று திரும்பி ஒரு பக்கமாக படுத்தவன் அந்த இடத்தினை வருடியபடி கற்பனையாக பேசத் தொடங்கினான். அஞ்சு, நாளைக்கு இந்த இடத்துல நீ இருப்ப. நினைக்கவே எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எவ்வளவு ஆசையை நான் மனசுக்குள்ளே மூடி வச்சிட்ருக்கேன்னு நாளைக்கு உனக்கே தெரியும். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு நாள் வரணும்னு தான் நான் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு பொழுது மட்டும் கடந்துட்டா போதும். நாளைக்கு விடிஞ்சதும் அஞ்சுவை என் சொந்தமாக்கிக்க போகிறேன். அஞ்சுவின் மீதே லயித்திருந்தவனை அடி வயிற்றில் கனன்ற நெருப்போடு பார்த்து கொண்டிருந்தான் இந்திரன். இவனுக்கு ஏதாவது நேர்ந்தால் அந்த பழி இப்போது யமனை சாரும். அஞ்சனா அவன் மீது இன்னும் வெறுப்பினை உமிழுவாள். அது மட்டும் நிகழ்ந்துவிட்டால் நான் நினைத்தது எல்லாம் நடந்துவிடும். இதுவே அவனது எண்ணமாக இருந்தது. அறையை விட்டு வெளியே வந்தவள் மைய வெளியில் இருந்த தந்தையின் இருக்கையில் அமர்ந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டாள். அவரின் மடி மீதே அமர்ந்திருப்பதைப் போல் இருந்தது. அந்த இதத்தினை மௌனமாக அவள் உணர்ந்து கொண்டிருந்தாள். மனதினை அழுத்தி கொண்டிருந்த பாரங்கள் எல்லாம் தந்தையிடத்தில் இறக்கி வைத்தவளுக்கு அவ்வளவு வெறுப்பு. அந்தகன்னு பேரை சொல்லி ஒருத்தன் வந்து ஏமாத்திருக்கிறது கூட தெரியாமல் நான் இருந்திருக்கேனே. அழுகையில் கரைந்து கொண்டிருந்தான். சாரதி சொன்னது போல் நான் பைத்தியம்தான் என்று தன்னையே சொல்லிக்கொண்டாள். எவன் பெயரை கேட்டால் அஞ்சி நடுங்குவாளோ, எவன் மீது அதீத வெறுப்பினை வைத்திருந்தாலோ அவனை காதலித்தது அவளால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அப்போது அவளது தலையினை ஒரு கரம் வருடியது. அந்த வருடலில் பட்டென்று கண் விழித்தவள் எதிரே நின்றிருந்தவனை பார்த்து அந்தகா என்றழைத்தாள். அஞ்சனா, நான் தான், நான் வந்துவிட்டேன். கொஞ்சமாய் கசிந்து கொண்டிருந்த அந்த விளக்கின் வெளிச்சத்தில் அவன் கண்களை சுருக்கி பார்த்தாள். அவனேதான். இவன் யமனா அந்தகனா என்பது போல் அவள் பார்த்து வைத்தாள். ஏன் இந்த பார்வை அஞ்சனா? யார் நீ? அந்தகன், உன்னவன். நான் இல்லைன்னு சொல்றேன், உண்மையை சொல்லு, யார் நீ? நான் அந்தகன் இல்லை என்றால் எது உண்மை என்று நீயே சொல் அஞ்சனா. எனது வெறுப்போட மொத்த உருவமா நீயா இருப்பையோன்னு சந்தேகமா இருக்கு. திடீரென்று இந்த ஐயம் ஏற்பட காரணம் என்ன அஞ்சனா? ஏன் உனக்கு அவ்வாறு தோன்றுகிறது? என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே புரியல. நீ என்னை ஏமாத்திட்ட அஞ்சனா. இவ்வாறு பேசி என் மனதினை நோக செய்யாதே. நான் உன்னை ஏமாற்றும் அளவிற்கு மோசமானவன் இல்லை. நீ மோசமானவன். பொய் சொல்லி என்கிட்ட நெருங்கி வந்துட்ட. நான் இப்போ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் நீ தான். என்னால் முடியலை. நீ ஏமாத்துனதை நினைக்க நினைக்க அவ்வளோ வெறுப்பாக இருக்குது. என்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டதை நினச்சா சாகலாம் போல இருக்கு. அதற்கிந்த யமனின் அனுமதி வேண்டும். பேசியவனின் தோற்றத்தில் இப்போது மெய்யாகவே அதிர்ந்து நின்றாள் அஞ்சனா. காதலாசை யாரை விட்டது? அத்தியாயம் 18 நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயம் விரைவில். நன்றி.